வணக்கம் நண்பர்களே, இன்னைக்கு நாம் பார்க்க போகிற ஆன்மீக தகவல் பிராணாயாமம், a powerful spiritual fact. பிராணாயாமம் என்பது மூச்சுக்காற்றை மட்டும் கவனித்து மெதுவாக சுவாசிப்பது. இது மன அழுத்தத்தை சில நிமிடங்களில் குறைக்கும். இது நம்மளுடைய மூளை அதிர்வுகளை அமைதியாக்கி இதய துடிப்பை சமப்படுத்தி உடலின் ஆற்றலை சமமாக விநியோகிக்கிறது. ஆன்மீக ரீதியாக இது பிராணா சக்தியாக அதிகரித்து மனதையும் உடலையும் ஒரே ரீதியில் வைத்திருக்கும். சிறிது நேரம் ஆழ்ந்த மூச்சு, ஆயுள் முழுவதும் நிம்மதி. இது ஒரு சாதாரண மூச்சு பயிற்சி தான், ஆனால் இதன் சக்தி அசாதாரணம். மூச்சை கட்டுப்படுத்தும் யோகா முறையில் உங்கள் மன அழுத்தம் சில நிமிடங்களில் கரைந்து போகும். அறிவியல் ரீதியாக இது உங்கள் நரம்புகளை சீர்படுத்தி ஆக்சிஜன் அளவை அதிகரித்து மூளைக்கு அமைதியை தரும். ஆன்மீக ரீதியாக இது உங்கள் பிராண சக்தியை எழுப்பி உடல், மனம், ஆத்மாவை ஒரே அலைவரிசையில் கொண்டு வரும். நாள்தோறும் சில நிமிடங்கள் செய்யுங்கள். அமைதி, ஆரோக்கியம், ஆனந்தம் வாழ்நாள் முழுவதும் உங்களுடன் இருக்கும். நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு ஆன்மீக தகவலோடு நாளை சந்திப்போம்.